Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ இன்பதுரை ஒரு வழக்கறிஞர் நிகழ்ச்சி, அதில் கலந்துக்கிறாரு. திருமாவளவனும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. திருமாவளவன் எங்களோட தான் இருப்பார் அப்படின்னு ஒரு சூசகமாக வழக்கறிஞர்கள் கூட்டம் அப்படின்ற அதை அர்த்தப்படுத்தி, ஆனால் அதே நேரத்தில் ஒரு அரசியல் தொடர்புபடுத்துவதாகவும் அவர் பேசுவது தெரிகிறது. பின்னர் அந்த நிகழ்ச்சியிலேயே திருமாவளவனும் பேசுகிறார். என்ன ஒரு கூட்டணிக்கான ஒரு அழைப்பு இல்லை, அப்படி ஒரு சலசலப்பு ஏற்படட்டும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயமா அதை கொண்டு போக முயற்சிக்கிறாங்களா?
எல்லோரும் வந்து அந்த செய்திக்கு பிறகு என்ன போட்டாங்கன்னா, திருமாவளவனுக்கு அதிமுக அழைப்பு, அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ இன்பதுரை அழைப்பு இப்படிலாம் போட்டாங்க. நான் விசாரித்தவரை இன்பதுரை கட்சியிலே ஒரு துன்ப நிலையில் இருப்பதாக நினைக்கிறேன். ஏன் துன்ப நிலைனா, தன்னுடைய இருப்பை பதிவு செய்து கொள்வதற்காக பேசப்பட்ட வார்த்தை அது. உண்மையிலே அது வந்து ஐபிஎஸ்சி செக்ஷனை வந்து பாரதிய சங்கீதா அப்படின்னு மாற்றுனதுக்காக ஒரு கண்டன கூட்டம். அந்த கூட்டத்தில் திமுக கலந்துருக்கு, சர்வ கட்சியும் கலந்துருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து திருமா எங்கள் பக்கம்தான் நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல்கள் பக்கமாக அவர் நிற்பார் அப்படிங்கிறார். ஒன்று அதிமுக கூட்டணிக்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம் கூட பேசியிருக்கலாம். அந்த கூட்டம் ஒரு பொது கூட்டம், ஒரு பொதுவான நபர்கள் பங்கேற்கிற அனைத்து கட்சி கலந்து கொள்கிற ஒரு கூட்டத்தில் இப்படி பேசியதே முதல் தவறு. சரி, திரும்ப அந்த மேடையிலே பதில் சொன்னார், நான் வந்து மக்களுக்காக நிற்பேன், மக்கள் போராடுகிற பக்கம் நிற்பேன்னு சொன்னார். அதில் வந்து அது கூட வந்து சரியாக பொருள் படாமல் போயிடுச்சு. வந்து அதிமுக அழைப்புக்கு திருமாவளவன் சொன்னது என்ன அப்படின்னு போயிடுச்சு விவாதம். ஆனால் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி முடித்து விட்டு அவர் வந்து பாண்டிச்சேரியில் பங்கேற்றிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் பேசுனது தான் வந்து ரொம்ப அழகாக பதிவாயிருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது தினமணியில் வந்திருக்கு பாண்டிச்சேரி எடிஷனில், 2026 கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ 2026 கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை என்று திருமாவளவன் அழுத்தம் திருத்தமாக பாண்டிச்சேரியில் ஒரு பேட்டி கொடுக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அவர் என்ன வேணால் திட்டம் வச்சிருக்கலாம். விஜய் பக்கம் போவதற்கான ஒரு அழைப்பு வந்திருக்கலாம், அதிமுக பக்கம் இருந்து ஒரு அழுத்தம் வந்திருக்கலாம். என்ன வந்திருந்தாலும் 2026 கூட்டணி ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் அதில் என்ன பொருள்? அங்கதான் யோசிக்க வேண்டியிருக்கு. எனக்கு தெரிந்தவரை அதிமுக ஒரு பக்கம் திருமாவுக்கு வலை வீசி பார்த்து விட்டார்கள். அவர் வந்து மாறி மாறி பேசிவிட்டார். அதை விட முக்கியமான விஷயம் விஜய்க்காக அவர் சொன்ன பதில் தான் அதிகம். இன்னும் டிசம்பர் 6ஆம் தேதி என்றென்றும் அம்பேத்கர், என்றும் தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழா நடக்க போகுது. அங்கே மேடை ஏறி என்ன சொல்ல போறார்? அது வரைக்கும் பரபரப்பு இருந்து கொண்டே தான் இருக்கும்.
இல்லை, இந்த நிலையில் ஜெயங்கொண்டத்தில் அந்த சிப்காட்டு தொடங்கி வச்சதில் திருமாவளவனும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லியிருக்காரு, முதலமைச்சரும் திருமாவளவனை பாராட்டியிருக்கிறாரு. இந்த பரஸ்பரம் எப்படி இருக்கும்?
அதாவது நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொன்னதான், இப்போது ஆளுங்கட்சி கூட்டணியில் வசதியாக இருக்கிற கட்சி விசிகா. விசிகா சொல்கிற, விசிகா சிபாரிசு செய்கிற நபர்களுக்கு பல அரசு பதவிகள் கிடைக்கின்றன. ரிட்டையர் ஆன பிறகு கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைக்கின்றன. ஸோ திருமாவளவனுக்கு அதிக பங்கு இருப்பதாக நான் கருதுகிறேன். அவர் சொல்கிற முக்கியமான நபர்களுக்கு அரசு பதவியிலும் இடம் கிடைக்கிறது இப்போ கரண்ட்ல. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த வசதிகளை எந்த தலைவரும் இழக்க மாட்டார். ஒன்று. இரண்டாவது, இப்போதே நீங்கள் கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பெரிய சிக்கல் இருக்கிறது. நீங்கள் வந்து இல்லை திமுக வேண்டாம் என்று விசிகா முடிவெடுத்து விட்டு வெளியே போனால் தமிழ்நாடு முழுவதும் ஆளுங்கட்சியை எதிர்த்து விசிகா ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த நிலைப்பாட்டில் இருக்கும்போது ஆளுங்கட்சி மற்ற கட்சிகளை, அதாவது எதிர் முகாமில் இருக்கிற கட்சிகளை எப்படி நடத்தும் என்று எல்லோருக்கும் தெரியும். கூட்டணியில் இருந்தால் பல பிரச்சனைகளை சாதித்துக் கொள்ளலாம், பல சங்கடங்களை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் எதிரே போய் ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல், தகராறுன்னு போனால் ஒரு புகார் வந்தாலே சிக்கல் தான். ஆஸ் பர் கோர்ஸ் ஆக்ஷன் எடுப்பாங்க, சிக்கலாக போகும். அதான் எனக்கு தெரிந்தவரை ஒருவேளை கூட்டணியில் இருக்கலாம், இல்லாமல் போனால் அது அந்த நேரத்தில் முடிவு செய்து கொள்வார்.
நாடாளுமன்ற தேர்தலிலேருந்து அதிமுக என்ன பிரச்சனைனா, பாஜக கூட கூட்டணி, மறைமுக கூட்டணி அப்படின்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது இல்லைன்றதை நிரூபிக்க வேண்டிய கட்டத்திலேயே அதிமுக சென்று கொண்டிருந்தது. இந்த சூழலில் இப்போ இன்னொரு ரைடு போச்சுன்னா அதிமுகவை பாஜகவில் இணைத்து விடுவார்கள் அப்படின்னு இன்னும் ஒரு படி மேலே போய் உதயநிதி விமர்சனம் செய்கிறார். இப்போ இந்த விமர்சனத்தை இந்த அதிமுக இதை எப்படி சமாளிக்கும்?
அதாவது தினமலரில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு கார்ட்டூன் போட்டாங்க, ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு கார்ட்டூன் அது. அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தில் வெளியே வந்து பெயர் பலகையை அடிக்கிறாங்க, பாஜகவுடன் கூட்டணி இல்லை. பாருங்க, ஆஃபீஸ் வாசலே நாங்கள் வந்து போர்டு அடிச்சிட்டோம், கல்வெட்டை திறந்துட்டோம், இனியாவது நம்புங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு இது. உண்மையிலே பல முறை வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு, சட்டமன்றத்திலும் இல்லை என்று முன்னாடியே சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இடையில ஒரு சின்ன நிருபர் கேட்ட கேள்விக்கு அவர் உள்வாங்காமல் சொன்ன பதில் மீண்டும் சர்ச்சைக்கு உள்ளாகிவிட்டது. மீண்டும் பதில் சொல்லிட்டாரு, பாஜகவுடன் கூட்டணி இல்லை இல்லைன்னு பதிவு பண்ணிட்டார். இப்போ ஆனால் திமுக அதை விடுவதாக இல்லை. அவர் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஒரு வார்த்தை விடுறார். என்னன்னா, இன்னொரு ரைடு வந்தால், ஒரு ரைடு வரும்போதே வந்து கூட்டணி அப்போது முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அதுக்கு பதில் சொல்லிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இவர் வந்து அதை கணக்கில் வைத்துக் கொள்ளாமல் ஒரு ரைடுக்கே கூட்டணி அப்போது முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்கிற அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இன்னொரு ரைடு வந்தால் பாஜகவுடன் இணைத்து விடுவார்னு சொன்னது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பெரிய ஒரு நிலை குலைய செய்து விட்டது. அதனால தான் ஒரு கட்டத்தில் முதலமைச்சர் என்ற அடிப்படையில் ஸ்டாலினை பற்றி விமர்சிப்பது வேறு, ஆனால் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார், பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் வந்து நேற்று பெய்த மழையில் முளைத்த விஷக்காளான் அப்படிங்கிறார். அதாவது இந்த வார்த்தை ரொம்ப மோசமான வார்த்தை, அவங்களும் பயன்படுத்துகிறாங்க. வந்து கலைஞர் பெயரை வைக்காமல் உங்கள் பெயரை வைக்க முடியும் என்று கேட்டுவிட்டு ஒதுங்கி இருந்தால் பரவாயில்லை. முதலமைச்சரும் சொல்றார், என்ன சொல்றாரு? ஊர்ந்து சென்ற உங்களை போன்ற ஒரு கரப்பான் பூச்சி பெயரை வைக்க முடியும். அதுதான் வந்து அன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் தடுமாற செய்த ஒரு விஷயம். கரப்பான் பூச்சி என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னதுக்காக தான் இந்த கேள்வி உள்வாங்காமல் பேட்டி கொடுத்தார். திரும்ப அதே வார்த்தையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பயன்படுத்துகிறார். கரப்பான் பூச்சி என்கிறார், ஊர்ந்து சென்றவர் என்கிறார். ஏற்கனவே ஒரு முறை ரெண்டு முறை விமர்சிக்கலாம், தொடர்ந்து அதை விமர்சிப்பது சரியாக இருக்காது. தொடர்ந்து விமர்சிக்கும் போது என்னாச்சுன்னா பதிலுக்கு விஷக்காளான் என்கிறார். அப்பாவை மகன் புகழ்கிறார், மகனை அப்பாவை புகழ்கிறார். என்ன விஷயம் இதில்? என்ன ஆச்சரியம் இருக்குது? என்ன விசேஷம் இருக்குது? இந்த கட்சி அப்பா புள்ள கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொன்ன பிறகு நேற்று இரவு கடுமையான பதிலளித்திருக்கிறார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அதாவது ஆமாம், ஊர்ந்து செல்கிற இந்த விஷப்பூச்சிகளுக்கு நாங்கள் விஷக்காளான் தான் அப்படிங்கிறார். கண்டிப்பாக இந்த சண்டை வந்து வலுத்து கொண்டே இருக்கிறது. இது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரில. பட் எதுவாக இருந்தாலும் பாஜகவுடன் பயணித்தால் அதுக்கு அதிமுகவுக்கு சிக்கல். நிதிஷ்குமார் கட்சி பார்த்தாச்சு, சிவசேனா கட்சி பார்த்தாச்சு, கர்நாடகாவில் மதசார்பற்ற ஜனதாதளம் பார்த்தாச்சு. இத்தனை கட்சிகளை பார்த்த பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்று உறுதியாக தெரிந்திருக்கும், அந்த கட்சியுடன் சேர்ந்தால் நம் கட்சி செங்குத்தாக பிளவு போடுவார்கள், என்ன வேணால் செய்வார்கள். பத்தாத்துக்கு ஓபிஎஸ் கையிலே வச்சிருக்கிறோம். இந்த ஓபிஎஸ்ஸை வச்சுக்கிட்டு அவங்க பண்ண கூத்தெல்லாம் தெரியும் அவருக்கு. அதனால் வாய்ப்பில்லை. ஆனால் தொடர்ந்து திமுக அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறது.
இப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் கட்சி தொடங்கினதுக்கப்புறம் அதிமுக ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது விஜய் கூட கூட்டணி அப்படின்றது தான். இது அவர் மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியிலேருந்தே அப்படி ஒரு நிலைப்பாடு. மாநாட்டில் கூட்டணி அப்படின்னு அவர் ஒரு இண்டிகேஷன் காட்டினதுக்கப்புறம் இன்னும் அதை கொஞ்சம் உறுதியாகவே சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஊடகங்கள், பத்திரிகைகள் எல்லாமே தொடர்ந்து தான் எழுதிட்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை விடுறாரு. தமிழக வெற்றி கழகம் பெரும்பான்மையோடு ஆட்சியை பிடிக்கும், அதற்கான வேலைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறது. ஊடகத்தில் இது மாதிரி தவறான செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. அரசியல் நோக்கர்கள், அரசியல் விமர்சகர்கள்னா தவறான தகவல்களை ஊடகத்தில் பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இது எல்லா பத்திரிகையும் தொடர்ந்து தானே எழுதிட்டு இருக்கீங்க, ஏன் திடீர்னு இப்படி ஒரு அறிக்கை விட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது தமிழக வெற்றி கழகத்திற்கு?
தமிழ்நாடு அரசியலுக்கு புதிதாக வந்திருக்கிற நடிகர் விஜய் அவரும் சரி, அவருடைய கட்சியான தமிழக வெற்றி கழகமும் சரி, டூ லேட், ரொம்ப லேட். இப்போ நீங்கள் கேட்டீங்களே, மாநாட்டிலேருந்து இந்த பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக தவெக கூட்டணியா, அதிமுக பற்றி விமர்சிக்கவில்லை, ஊழல் கட்சி என்று திமுகவை தான் விமர்சிக்கிறார், அதிமுக சொல்லலை. இப்படியெல்லாம் சொல்லும்போது இது வந்து உடனே ரியாக்ட் பண்ண வேண்டிய விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணல. நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒரே நிலைப்பாட்டில் வைத்திருக்கோம்னு சொல்லலை.
இல்லை, இந்த அறிக்கையில் சொல்லும் போதும் தொடக்கத்தில் எங்களுடைய எதிரி யார் என்பதை அவர் அடையாளம் காட்டி விட்டார் விஜய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அதோட
அதில் அதை சேர்க்கலையே இந்த விமர்சனங்கள்லையோ ஊடகங்களில் வர செய்தியிலையோ திமுகவுடன் தவெக கூட்டணி, பாஜகவுடன் தவெக கூட்டணின்னு யாரும் சொல்லலையே. அந்த ரெண்டு கட்சியும் விட்டுட்டு தானே சொல்றாங்க அண்ணா திமுகவுன்னு.
நம்ம அதே புரிஞ்சுக்கலாம். சொன்ன டூ லேட், உடனுக்குடன் ரியாக்ட் பண்ண வேண்டிய விஷயம் தான் அரசியல். இப்போ நடந்த ஒரு மணி நேரத்திற்குள் ரியாக்ட் செய்யணும். சரி, மாநாடு நடத்தினார்கள். நடத்திவிட்டு அந்த மாநாட்டிற்காக வந்தபோது இறந்து போனவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோ, அங்கேயே ஒரு இரங்கல் சொல்லவோ கூட விஜய்க்கு தெரியல, யாரும் சொல்லி தரல, எடுத்து கொடுக்கல. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தோம் நம்மெல்லாம், பெரிய பிரச்சனை வெடித்தது, உடனே ரியாக்ட் பண்ணல, உடனே அங்கேயே அறிவிக்கல நாங்கள். அந்த மாதிரி தான் இப்போ கூட சென்னை கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில் டாக்டரை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ண பிறகு எல்லா கட்சியும் ரியாக்ட் பண்ண பிறகு எல்லாம் ஓஞ்ச பிறகு சாயங்காலம் ஒரு ரியாக்ஷன். அதே மாதிரி மாநாட்டில் அதிமுகவை ஏன் விமர்சிக்கவில்லை, அதிமுகவுடன் விஜய் கூட்டணி என்றெல்லாம் பேசி முடித்து ஓய்ந்து போன பிறகு தினமலரில் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தி வருகிறது, 80 இடங்களுக்கு விஜய் ஒப்புக்கொண்டார் அப்படின்னு ஒரு செய்தி. அதற்கு முன்பு குமுத ரிப்போர்ட்டரில் விஜயே போதும், பாஜக வேண்டாம், இப்படி ஒரு செய்தி. ஒரு தொடர்ச்சியாக அதிமுகவும் தவெகவும் கூட்டணி என்ற செய்திகள் உறுதிப்பட வந்து கொண்டிருந்தால் அந்த தொண்டனுடைய நிலை என்ன, அவனுடைய மனநிலை என்ன? ஓ, நம்ம கட்சி வந்து அதிமுக தான் பயணிக்க போகுது, 80க்கு தலைவர் ஒத்துக்கிட்டாருன்னு போனால் அது தாவேக்காக்கே ஒரு சிக்கலாக போய் முடியும். இப்போ எங்கள் தலைமையில் கூட்டணி அப்படின்னு தான் ஒரு விஜய் அறிவிச்சார் மாநாட்டில். அப்போ உங்கள் தலைமையில் கூட்டணி, கூட்டணி ஆட்சிக்கு நீங்கள் சரி என்று அறிவித்த பிறகு உங்களை நோக்கி வருகிற கட்சிகள் எப்படி வரும்? இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி உங்களை நோக்கி வருமா?
கூட்டணிக்கு ரெடின்றீங்க, இன்னும் அதிமுக அறிவிக்கல, திமுக அறிவிக்கல, கூட்டணி ஆட்சிக்கு தயார் என்று அறிவித்த ஒரே கட்சி விஜய் கட்சி. அப்போ உங்களை நோக்கி வரக்கூடிய கட்சிகள் விடுதலை சிறுத்தை ஆகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி, இன்ன பிற கட்சிகளாகட்டும், எந்த கட்சியும் வர முடியாத அளவுக்கு நீங்களே லாக் பண்ணிக்கிறீங்க, உங்கள் கட்சியை க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க. சரி, 80ஆ 40ஆ 50ஆ அது அப்புறம். அப்போது என்ன நினைப்பாங்கன்னா, விஜயோட சேர்ந்து நம் வந்து ஒரு கூட்டணி வைத்தால் 2-3 எம்எல்ஏ கிடைக்கும் என்று நினைக்கிற சிறிய கட்சிகள் எங்கே போய் நிற்பாங்க? விஜய் கிட்ட போக மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக அதிமுக கிட்ட போயிடுவாங்க. எங்கன்னா பெரிய ஓனர் அவர் தான், நீங்கள் அடுத்த ஓனர் தான். ஏன்னா உங்களுக்கே 80ன்னா அப்போ யார் பெரிய ஓனர்? அதிமுக. சரி, பெரிய ஓனர்கிட்ட போய் நின்று சீட்டு வாங்கிக்கலான்னு சின்ன கட்சிகள் நினைக்கும். அப்போது இது யாரோ தாமதமாக விஜய் கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னன்னா, என்னங்க உங்கள் கூட்டணி உறுதி இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, இப்போவே நீங்கள் லாக் பண்ணிக்கிறீங்க, உங்கள் பக்கம் யாரும் வரவும் மாட்டாங்க, அதிமுகவுடன் கூட்டணி உறுதி என்று நீங்கள் 2 பேரும் போட்ட ஒப்பந்தம் வெளிப்படையாக தெரிந்து விட்டது. அதுவும் 80 சீட்டு ஒப்புக்கொண்டார்னு வரும்போது இன்னும் சிக்கல் இருக்குது. 80க்கு எப்படி ஒப்புக்கொண்டார்? இப்போ முதலமைச்சர் பதவி என்ற கனவில் இருக்கிற விஜய்க்கு என்ன கதி? இல்லை அவங்க துணை முதலமைச்சர் தருவாங்க, ஒரு 4-5 அமைச்சர் தருவாங்க. எப்படி தருவார்? 5 துணை அமைச்சரில் அவரும் ஒருவர் அப்படின்னு ஏற்றுப்பார விஜய்? கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக தயார் என்று ஒரு மறைமுக திட்டம் வைத்திருந்தால் முதல்ல ஒரு கூட்டணி கட்சியை விட அதிமுகவில் துணை முதலமைச்சர் தரணும். இவர் எடப்பாடி முதலமைச்சராக ஆனால் ஒரு துணை முதலமைச்சர் பதவி அதிமுக தரணும். அப்பதான் கூட்டணி அந்த குழப்பத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும். சரி சரி, அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி வருதுன்னு வச்சுப்போம், யூகத்தில் சொல்றேன். அதிமுக ஒரு துணை முதலமைச்சர், பாட்டாளி மக்கள் கட்சியில் துணை முதலமைச்சர், அப்புறம் தேமுதிக ஒரு துணை முதலமைச்சர், விஜய் கட்சி ஒரு துணை முதலமைச்சர், 4. என்ன ஆச்சு? இப்போ 4 பேர்ல ஒருத்தரா நீங்கள் இருப்பதில் என்ன சிறப்பு இருக்கு? ஸோ சரி, எத்தனை அமைச்சர் கொடுக்க போறாங்க? 4. அது என்னென்ன துறை? வந்து ஒப்புச்சிப்பு இல்லாத துறை, தகவல் தொழில்நுட்பம், அப்புறம் வந்து வேறு 2-3 துறையை பிரித்து இந்த மேம்பாடு, மாணவர்கள் மேம்பாடு, மகளிர் மேம்பாடுன்னு தனியாக பிரித்து கொடுத்தா என்ன ஆகும்? ஸோ நீங்கள் வந்து போய் டோட்டலாக சரண்டர் ஆனீங்கன்னா அதோட விளைவு உங்கள் கட்சியுடைய வளர்ச்சி எதுவுமே இல்லை. நீங்கள் அதிமுகத்தை எதிர்த்து பேசாமல் இருக்கலாம், ஆனால் இப்போதே 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே போய் கை கட்டி வாய்ப்பொத்தி சரண்டர் ஆகிவிட்டால் உங்கள் கட்சியுடைய நிலைமை அதோகதி என்று யாரோ சொல்லியிருப்பார்கள். அதை லேட்டாக உணர்ந்து விட்டு இப்போது அவர் டைரக்டாக சொல்லாமல், நீங்கள் கேட்ட கேள்வி சொன்னீங்களே, எதுலையுமே பொருள்பட தெளிவுபடலை, அதிமுக கூட்டணி என்று வருகிற செய்தி வதந்தி, நம்பாதீர்கள், இல்லைன்னு சொல்ல, அது தவறானது. அது அதிமுக 2026 கூட்டணி இல்லை அப்படி டைரக்டா இருக்கா? இல்லை, அந்த செய்தி தவறானது, அது வதந்தி, நாங்கள் குறித்த காலத்தில் முடிவெடுப்போம் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? முன்னாடியே போய் நீங்கள் உள்ள ஒரு வீட்டில் போய் உள்ளே கொடுத்தனம் போனீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடுன்ற வாய்ப்பும் இல்லை, வசதிகள் வாய்ப்பும் இருந்தும் நீங்கள் தனி வீட்டுக்கு போக முடியாது, அதிமுகவோட தான் இருக்க முடியும் என்ற ஒரு அச்ச உணர்வுக்காகத்தான் இந்த அறிக்கை விடப்பட்டிருக்கு. இப்போ விஜய் கூட்டணி உறுதி என்று ஒரு செய்தியாக வந்து விட்டால், அப்போது மூன்றாவது ஒரு பெரிய கட்சி, அவர் அன்டெஸ்டர் தான், அவர் வந்து ஓட் பேங்க் ப்ரூவ் பண்ணல. ஆனால் என்ன பிரச்சனை வரும்னா, நீங்கள் திரும்பவும் அதிமுக திமுக என்ற இரு துருவ அரசியல் தான் தமிழ்நாட்டில் இருக்கும். யோசித்து பாருங்கள். அப்போ விஜயோடைய அந்த மெசேஜ் பவர்ஃபுல் கரிஸ்மாட்டிக் விஷயம்லாம் எங்கே ஆகும், என்ன நடக்கும் தெரியாது. ஸோ மீண்டும் நீங்கள் அதிமுக கூட்டணிக்குள் நீங்கள் வந்து உட்கார்ந்து விட்டால், உட்காரதான் போறாரு, வேற வாய்ப்பில்லை. எனக்கு தெரிந்து விஜய் வந்து அதிமுக விட்டு வெளியேறுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஏன் சொன்னார் என்பது பின்னாடி நம்ம உணர போகிறோம். ஆனால் நீங்கள் இருதுருவ அரசியலில் நீங்கள் போய் என்ன செய்ய போறீங்க? நீங்கள் ஒரு தனி கட்சியாக தமிழ்நாடு முழுவதும் மழை வர வேண்டும், இன்னும் டைம் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும், கட்சியை வளர்க்கணும். உண்மையிலே இந்த தேர்தலுக்காக வாக்காளர்கள் சரிபார்க்கிற முகாம் தமிழ்நாடு முழுவதும் இப்போ நடந்தது 2 நாளாக. உண்மையிலே விஜய் கட்சிக்கு ஒரு தன்னெழுச்சியாக விஜய் கட்சியினர் ஓடி வந்து அங்கங்கே உக்காந்து சரிபார்த்து கொண்டு வந்து நான் பார்த்தேன். ஸோ அந்த அளவுக்கு விஜய் கட்சியில் ஒரு எழுச்சி இருக்கிறது. திமுக அதிமுக இணையாக ஒரு டேபிள் சேர் போட்டு ஒரு 10 பேர் நிற்கும் போது அந்த கட்சிக்கு ஒரு வரவேற்பு இருப்பதாக நான் பார்க்கிறேன். அப்போ இந்த இரு துருவ அரசியலை கடந்து விஜய் கட்சிக்கு யார் வரப்போகிறார்கள்? நீங்கள் கூட்டணி என்று போய்விட்டால், கூட்டணி என்று இப்போதே முடிவு செய்து விட்டால், அதுக்கு மறுப்பு தெரிவிக்காவிட்டால் உங்கள் கட்சி இருதுருவ அரசியலில் போய் அடங்கிவிடும். அதனால் அது வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக தான் இப்படி அறிக்கை விட்டுருக்காங்க.
நன்றி.
நன்றி.